யூடியூப் நேயர்களுக்கு அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். அதாவது விஷாலுடைய ரசிகர்களுக்கு ஒருத்தர் எங்கள் ஐயாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்ட்டு அந்த நெட்டில் எடுத்து அவருடைய டேட் ஆஃப் பர்த் அனுப்பிச்சிருக்காரு எனக்கு. 29/8/1997 மதியம் 12 மணி அளவில் பிறந்திருக்கிறாரு மெட்ராஸ் லேட்டி டியூட்டியில். அவருக்கு இன்றைக்கியோட வயது 47 வயசு 4 மாதம் 9 நாள் ஆச்சு அவருடைய வயது இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே வந்து. அவர் பொதுவாக வந்து லக்கணம் என்ன கேட்டிங்கன்னா, லக்கணம் அவருடைய லக்கணம் விருச்சிக லக்கணம், நட்சத்திரம் வந்து சதய நட்சத்திரம், ராசி கும்பராசியில் பிறந்திருக்காரு. நல்ல மனிதர், அவர் அற்புதமான மனிதர். விருச்சிக ராசிங்கிறது வந்து பொதுவாக வந்து நல்ல உழைப்பாளி, உழைச்சிட்டே இருக்கக்கூடிய மனிதர், நல்ல திறமையானவர், துணிச்சலானவர், எதையும் எதிர்த்து நின்று போராடக்கூடிய தன்மை அவருக்கு உண்டு. பொதுவாக வந்து இந்த புதன் மகா திசை 2015லேருந்து அவருக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. புதன் திசை வந்து இப்போ அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் 11ஆம் பாவத்தில் இருக்குது. 11ஆம் பாவத்தில் வந்து கூட்டுக்கோள்கள்னு சொல்லுவாங்க. கூட்டுக்கோள்களுங்கும் போது நல்ல கூட்டு இருக்கலாம். அதாவது புதன், குரு, சுக்கிரன் இந்த மாதிரி நல்ல கூட்டுகள் இருக்கலாம். ஆனால் அவருடைய கூட்டு வந்து ராகுவோடைய கூட்டு அமைப்பில் இருக்கார். இந்த 2024 5ஆம் மாதத்துலேருந்து அவருக்கு ஒரு பிரச்சனைக்குரிய ஜாதகம் தான். அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அது 8ஆம் பாவத்தை இயக்குது. 8ஆம் பாவத்தில் அவர் சுயசாரமாக கரெக்டாக அதை 8ஆம் பாவத்தை தான் இயக்குறாரு. தன்னுடைய 8ஆம் பாவத்தை இயக்கும்போது 8ஆம் பாவத்தில் என்னன்னு கேட்டு தெரியுங்களா? அதனுடைய மன வருத்தங்கள், கண்டங்கள், தண்டங்கள், நஷ்டங்கள், இப்போ மன கஷ்டங்கள் எல்லாத்தையும் வருத்தம் செய்யும். ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் அவருக்கு இப்போ நிலவிக்கிட்டு இருக்குது. பொதுவாக வந்து இந்த 2025 4/1/2025லேருந்து அவருக்கு கொஞ்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதோடைய சந்திரனுடைய அந்தரம் ஓடிட்டு இருக்கு. சந்திரனோட அந்தரங்கிறது ஒரு 2 மாதம் தான். அந்த 2 மாதத்துல கூட சந்திரன் வந்து அந்த சட்பலத்தில் கொஞ்சம் வளம் ரொம்ப கம்மியாக இருக்கனால அவர் கொஞ்சம் நாலாம் வாங்கும்போது அந்த நரம்புகள் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் எந்திரிச்சு நிற்க முடியாதுங்க. இந்த கணங்கால் மற்றும் மொழிங்கால் இதெல்லாம் அவருக்கு பிரச்சனைக்குரிய டைங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. பொதுவாக வந்து இந்த 2025 2ஆம் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் அவருக்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஜாதகமாக தான் இருக்குது. மற்றொன்று பயப்படுற மாதிரி இல்லை. நன்றி, வணக்கம்.